திருபருத்திக்குன்றம் திரைலோக்கியநாதர் திருத்தலம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இதை ஜைன காஞ்சின்னு சொல்லுவாங்க. ஏனெனில் இது ஒரு சமண மதத்தை சார்ந்த திருத்தலம். சைவ நெறிக்கு 2010க்கு அப்புறம் தான் நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி சமணம், புத்தம், இஸ்லாம், கிறிஸ்துவம்னு நான் ஃபாலோ பண்ண நிறைய விஷயங்கள் இருக்குது. வருடத்துக்கு ஒரு முறை அதெல்லாம் நினைவு கூர்ந்து இவங்களெல்லாம் போய் தரிசிப்பது என்னுடைய வழக்கம். இப்போ சமண மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். கிபி 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அழகான திருத்தலம் இந்த திருத்தலம். காஞ்சிபுரத்தில் இந்த கோயிலை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ சிவாலயங்களுக்கு மத்தியில் இந்த திருத்தலம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதை திறந்துருக்கிற நேரம் ரொம்ப கம்மியான நேரம், அதுக்குள்ளே போயிட்டு வந்துடும். நீங்கள் ஒரு பாட்டியம்மா இருப்பாங்க, என்னை பார்த்தாலே அவங்களுக்கு கோவம் வரும். ஏன்னா நான் திருநீர் குங்குமம்லாம் வச்சு சைவ நெறியில் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. எனக்கு சமண மதமும் மிகவும் பிடிக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் சமண மதத்தை நான் அவ்வளோ பின்பற்றி இருப்பேன். பழமொழி நானூறுன்னு ஒரு புத்தகம் தமிழில், அதெல்லாம் எழுதுனது யாருன்னா சமணர்கள். தமிழில் நீதி நெறி சார்ந்த நிறைய நூல்கள் யார் எழுதியிருப்பாங்கன்னா சமணர்கள் தான் எழுதியிருப்பாங்க. அதனால எனக்கு சமண மதம் ரொம்ப பிடிக்கும். Jainism னு சொல்லுவாங்க. Jainism சொல்கிற அவங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் கூட எனக்கு தெரியுதுன்னா அதுக்கு காரணம் தமிழ் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரம்மயட்சகன் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க சமணர்கள். ஆனால் நம்ம வேற தர்மசாஸ்தான்னு சொல்லுவோம். ஸோ பேர் தான் வேறு வேறு, விஷயம்லாம் ஒரே மாதிரி தான் வரும். ரெண்டையும் பின்பற்றும் பொழுது அதெல்லாம் நான் புரிந்து கொண்ட ஒரு அழகான புரிதல். 24 தீர்த்தங்கர்களை உள்ளடக்கிய சமண மதத்தில் அந்த 24 பேரும் எதுவுமே பேசியிருக்க மாட்டாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணவங்க நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க. உண்மையில் இன்றளவும் அந்த 24 பேரையும் மனதால் நினைத்து தியானித்தோன்னா ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். அவங்களுக்கு பின்னாடி வந்து சொன்னதில் சிலது ஏற்புடையது, பலது ஏற்புடையது கிடையவே கிடையாது. மேரு மந்திர புராணம் அப்படிங்கிற ஒரு பழமையான நூல் இங்கே தான் எழுதியிருக்காங்க. அந்த நூல் எப்படிப்பட்டது அப்படின்னா, மேரு மந்திரன் அப்படின்னு இரு வேறு இளவரசர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய போன ஜென்மத்தில் அவங்க செய்த வினைகள், அந்த வினையின் பயனாக அவங்க அனுபவிக்கக்கூடிய விஷயம், அதை வச்சு நீதி நெறின்னு அந்த புத்தகம் நீண்டு நல்லா சொல்லியிருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் அவங்க நிறைய சொல்லுவாங்க. ஊழ்வினையை பற்றி நிறைய சொல்லுவாங்க. பிற்காலத்தில் சைவ நெறியை பின்பற்றும் பொழுது இவங்க கிட்டே இருக்கிற மைனஸ் எல்லாம் என்னன்னு அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த திருத்தலத்துக்கு போகும்பொழுதெல்லாம் எங்கள் அண்ணங்கிட்ட வந்து சமண மதத்தை பற்றின புகழ சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த முறை அதை கேட்ட ஒரு 4-5 பேர், அம்மா நீ ரொம்ப அழகாக சமண மதத்தை பற்றி சொல்கிற, எங்களுக்கு இந்த புத்தகமெல்லாம் தெரியாது, நீதியெல்லாம் சொல்கிறியேமான்னாங்க. நீ நிறைய சமண மதத்தை பரப்பணுன்னாங்க. இறைவனை தேடிய பயணத்தில் சமண மதமும் நான் போன படிகளில் ஒன்று. அதுக்கு நன்றி தெரிவிக்க தான் வந்திருக்கேன். மதத்தை பரப்புவதற்கல்ல, நான் தெளிவடைவதற்குத்தான் என்னுடைய வாழ்க்கைன்னு சொன்னேன்.